இது மல்லிகாவின் இனிப்பு பயணம் தொடக்கம். மல்லிகா, சிறிய இனிப்பு தயாரிப்பாளர், வண்ணமயமான ஜெல்லி லட்டுகளை மென்மையாக சுருட்டி பெரிய கூடை நிரப்புகிறாள். குளிர்கால சந்தைக்கு விற்க நினைத்து அவள் காட்டின் வழியாக நடக்கிறாள். நீண்ட நடைப்பயணத்தின் பின்னர் ஓய்ந்து ஆத்தங்கரை அருகே பெரிய பாறையில் அமர்ந்து மெதுவாக தூங்குகிறாள். மல்லிகா தூங்கும்போது ஏழு மாயாஜால சந்திர ஒளியாந்தைகள் ஒளிரும் குகையிலிருந்து பறக்கின்றன. அவர்கள் வண்ணமயமான ஜெல்லி லட்டு வாசனையை தூரத்திலிருந்தும் உணர்கிறார்கள். ஆர்வத்துடன் கூடை திறந்து இனிப்புகளை எடுத்துக்கொண்டு மரகிளைகளில் பறந்து நடனமாடுகின்றனர். சூரியன் முகத்தைக் கொண்டு மெதுவாக மல்லிகா விழிக்கிறாள். அவள் கூடை பார்க்கும்போது அதில் ஒரு லட்டு கூட இல்லை என்று உணர்கிறாள். கண்ணீர் கண்ணாடியாக ஆந்தைகள் கிளைகளில் வண்ணமயமான இனிப்புகளை பிடித்து ஒளிர்கின்றன. மல்லிகா கவலைப்படாமல் ஆழ்ந்த மூச்சு எடுத்து புத்திசாலித்தனமான யோசனை செய்யத் தொடங்குகிறாள். மல்லிகா கூடையிலிருந்து சின்ன மஞ்சள் தேன் சர்க்கரை எடுத்துக்கொண்டு மென்மையாக புன்னகையுடன் கூறுகிறாள், இது மாயாஜால நெக்டர். குடித்தால் நீங்கள் வேகமாக பறக்கலாம். ஆந்தைகள் ஆர்வத்துடன் கீழே வந்து சிரப்பை குடிக்கின்றனர். உடனே வெப்பம் அவர்களை நடுக்க வைக்கிறது. ஜெல்லி லட்டுகள் நிலைக்கு விழுகின்றன. மல்லிகா அவற்றை விரைவாக திரட்டிக் கொள்கிறாள். ஆந்தைகள் தங்கள் தவறை உணர்ந்து தலை வணங்கி மன்னிப்பு சொல்லுகின்றனர். தலைமை ஆந்தை மல்லிகாவிற்கு முன்வந்து கூறுகிறது. ஆந்தைகள் ஒளிரும் சந்திரமாலை தூளை லெட்டுகளுக்கு தெளிக்கின்றனர். லெட்டுகள் அழகாக ஒளிர ஆரம்பிக்கின்றனர். அவள் தனது புதிய நண்பர்களை நன்றியுடன் நினைவில் வைத்துக் கொள்கிறாள்.